நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து இன்றைக்கு நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி யோவான் 3வது அதிகாரம் வசனம் 3, John chapter 3 verse 3. இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். இந்த வார்த்தைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிக்கோதேமு கிட்ட சொல்றாரு இல்லையா? இந்த வசனத்துல ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் அவன் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான்னு தெளிவா சொல்லியிருக்கிறாரு. அந்தபடி தேவனுடைய ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ள அடிப்படையான தேவை என்னது? மறுபடியும் பிறத்தல். இந்த மறுபடியும் பிறக்கிறதுக்கு மேலும் ஒரு விளக்கத்தை இதே அதிகாரம் 5வது வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு. இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். இந்த வசனத்தின்படி ஒருத்தர் மறுபடியும் பிறக்கிறதுக்கான அடையாளம் ஜலத்தினாலையும் ஆவினாலும் பிறக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. இங்க ஜலத்தினாலையும் ஆவினாலையும் சொல்லப்பட்டிருக்கும் போது தண்ணியில ஞானஸ்நானம் எடுக்கிறதும் ஆவிக்குரிய ஞானஸ்நானம் எடுக்கிறதையும் மாத்திரமே நாம நினைப்போம். அப்படி நாம பிறக்கிறதுக்கு நாம முதலாவதாக வார்த்தையை பெற்றுக்கொண்டிருக்கணும். அந்த வார்த்தையை நாம பெற்றுக்கொண்டு விசுவாசிக்கிறது தான் ஜலத்தினாலையும் ஆவினாலையும் பிறக்கிறதுக்கு அடையாளமா இருக்கு. 1 பேதுரு முதலதிகாரம் 23வது வசனம் மறுபடியும் பிறக்கிறது குறித்து தெளிவா சொல்லுது இல்லையா? அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே. அப்போ மறுபடியும் பிறக்கணும்னா தேவ வசனத்தினால ஜெனிப்பிக்கப்பட்டவர்களாக நாம காணப்படணும். அதாவது சத்திய வார்த்தையை விசுவாசிச்சு அதனால பிறக்கிறவர்களாக காணப்படணும். அந்த சத்திய வார்த்தையை விசுவாசத்துக்கு பிற்பாடு தானே ஜலத்தினாலையும் ஆவினாலையும் பிறக்கிறவர்களாக மாறுகிறோம். இந்த ஜலத்தினால ஞானஸ்நானம் பெறுவது நாம ஆண்டவரோடு செய்கிற உடன்படிக்கைக்கு அடையாளமா இருக்கு. ஆவினால ஞானஸ்நானம் பெறுவது தேவன் நம்மோடு செய்கிற உடன்படிக்கையா இருக்கு. அந்தபடி ஜலத்தினாலையும் ஆவினாலும் பிறக்கிறது வார்த்தையினால மறுபடியும் ஜெனிப்பிக்கப்படுகிறதே குறிக்கிறதாக இருக்கு. அந்தபடி ஜெனிப்பிக்கப்படும் போதுதான் நம்மால தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளார பிரவேசிக்க முடியும். அப்படி தேவனுடைய ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ள நாம ஒவ்வொருத்தருமே வார்த்தையில தேர்ந்தவர்களாக காணப்படணும். ரோமர்ல வசனம் தெளிவா சொல்லுது இல்லையா? விசுவாசம் கேள்வினாலே வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினாலே வரும். அப்போ விசுவாசத்தை கொண்டு வருகிற தேவனுடைய வார்த்தையே நமக்கு தேவனுடைய ராஜ்யத்தை சமீபமாக கொண்டு வரும். அந்த வார்த்தை நமக்குள்ளார காணப்படுவதே கிறிஸ்துவின் ஜீவன் நமக்குள்ளார இருக்கிறதுக்கான அடையாளமா இருக்கும். அதனால்தான் அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார்னு சொல்லிட்டு யோவான் முதலதிகாரத்துல தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அது மாத்திரம் இல்லாம நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனம் ஆவியும் ஜீவனுமா இருக்கிறதுன்னு சொல்லிட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சொல்றாரு.
அந்தபடியாக சத்திய வார்த்தையில எந்த அளவுக்கு நாம உறுதியா இருக்கிறோமோ அந்த அளவுக்கு தேவனுடைய ராஜ்யத்துல நாம நிலைத்திருக்கக்கூடியவர்களாக இருப்போம். தேவனுடைய ராஜ்யம் நமக்குள்ளார காணப்படணுங்கிறத கடந்த நாட்கள்ல நாம பார்த்தோம். அப்படியாக ராஜ்யம் நமக்குள்ளார காணப்பட்டு நாம் அதுல நிலைத்திருக்க வார்த்தையில நிலைத்திருக்கிறவர்களாக நாம இருக்கணும். அந்த சத்திய வார்த்தையானதே நம்மை தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளார பிரவேசிக்க செய்வதோடு மாத்திரமல்லாம முடிவில்லாத ராஜ்யத்திற்கு கூட்டி சேர்க்கிறதாகவும் இருக்கு. அந்தப்படி அழிவில்லாத வித்தாகிய தேவனுடைய வார்த்தையினால ஜெனிப்பிக்கப்பட்டவர்களாக நாம ஒவ்வொருவருமே காணப்படணும். அந்த வார்த்தையில நாம எல்லாரும் நிலைத்திருக்கிறோமா? இந்த நாட்கள்ல வேத வசனத்துல நிலைத்திருக்கணுங்கிற தாகம் எத்தனை பேருக்குள்ள இருக்கு? வசனம் நமக்கு தெளிவா சொல்லுது, சத்தியத்தை விட்டு விலகி கட்டுக்கதைக்கு செவிசாய்க்கும் காலம் வரும்னு சொல்லிட்டு. அப்படியான காலத்துல நாம வாழ்ந்து கொண்டிருக்கும் போது சரியான சத்திய வார்த்தையில நிலைத்திருக்க வேண்டியது மிகவும் அவசியமா இருக்கு. அப்படி சரியான சத்திய வார்த்தையில நிலைத்திருக்கும் போதே நம்மால தேவனுடைய ராஜ்யத்துல காணப்பட முடியும். இதை நாம ஒரு நாளும் மறந்துடக்கூடாது. அதனாலேயே சத்தியத்தை பற்றி கொண்டவர்களாக நாம காணப்படணும். சத்தியம் நமக்குள்ளார இருந்த நம்முடைய வாழ்க்கையிலையும் அது பிரதிபலிக்கும் போதுதான் நாம தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளார அநேகரை கூட்டி சேர்க்க முடியும். அந்தபடி சத்திய வார்த்தையில ஜெனிப்பிக்கப்பட்டவர்களாக அதில் நிலைத்திருந்த தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ள பிரவேசிக்கிறவர்களாக காணப்பட அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான்னு உம்முடைய வசனத்துல சொல்லப்பட்டபடி அழிவில்லாத வித்தாகிய உம்முடைய வசனத்தினால மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டு அதில் நிலை நிற்கிறவர்களாக நாங்க காணப்படணும் தகப்பனே. அந்தப்படியே தேவனுடைய ராஜ்யத்தை உடையவர்களாக நாங்க காணப்படுவோங்கிறத இந்த பகுதிகள் மூலமாக எங்களுக்கு தெளிவாக காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்த சத்திய வசனத்தில் நிலைநிற்கிறவர்களாக, அந்த சத்தியத்தை அநேகருக்கு கொண்டு போய் சேர்க்கிறவர்களாக நாங்க ஒவ்வொருவரும் காணப்படணும் தகப்பனே. அந்தபடியாக பரலோக ராஜ்யத்திற்குள்ளார பிரவேசிக்கிற ஸ்லாக்கியத்தை நாங்க ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள தேவரீர் எங்களை நடத்தியருளுங்க. அப்படியே நீங்க நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.